ஹாய் நண்பா நண்பீஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டிகிரி படிக்க போகிறீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இனி வந்து டிகிரியை நீங்கள் முன்கூட்டியே முடிச்சுக்கலாம். அதற்கான புதிய நடைமுறைக்கு யூஜிசி அப்ரூவ் பண்ணிட்டாங்க. யூஜி டிகிரி வந்து 6 மந்த்தோ இல்லை 1 இயருக்கு முன்னாடியே முடிக்கலாம். தேவைப்பட்டால் அதை எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். அதாவது 3 வருஷத்துக்குள்ளே முடிக்க முடியாதவங்க 4 வருஷமாகவும் படிக்கலாம். இல்லை 2 வருஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு நினைக்கிறவங்க 2 வருஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். இதற்கான புதிய நடைமுறைக்கு யூஜிசி ஒப்புதல் கொடுத்தாச்சு. முக்கியமாக எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, சம் பர்சனல் ரீசனுக்காக காலேஜ் ஸ்டடீஸ்லாம் வந்து சீக்கிரமாக முடிக்கணும் ஒரு சிலருக்குலாம் தோணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து போதிய நாலேஜ் இல்லாததுனால அடிஷ்னலாக படித்து அடிஷ்னல் டைம் தேவைப்படும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா டைமும் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக முடிக்கணும்னு நினச்சாலும் அதுக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, சீக்கிரமாக முடிச்சுக்கலாம். பட் நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் செமஸ்டர்லையோ செகண்ட் செமஸ்டர்லையோ இதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா காலேஜ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து சீக்கிரமாகவே அமல்படுத்த போகிறாங்க. இப்போ தான் இதுக்கு யூஜிசி ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து ரேஷன் கார்டுக்கெலாம் வந்து ஒரு 5000 கொடுக்க போகிறாங்களாம். யார் யாருக்கெல்லாம் கேட்டிங்கன்னா புதுச்சேரி ஸ்டேட் மக்களுக்கு மட்டும் பொருந்தும். புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை வெள்ளம் காரணமாக நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அந்த மாநில முதலமைச்சர் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு தலா ரூ. 5000 வெள்ள நிவாரணத் தொகை கொடுக்கப்படும் சொல்கிறாரு. இது வந்து எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கனமழையினால் பலியான குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா தலா 5 லட்சம் வழங்கப்படும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கனமழையினால் மாடுகள் ஏதாச்சும் உயிரிழந்திருந்தால் தலா ரூ. 40,000, ஆட்டுக்கு வந்து ரூ. 20,000, படகு ஏதாவது சேதம் அடைந்திருந்தால் ரூ. 10,000, அப்புறம் வீடு முழுசாக வந்து சேதம் அடைந்திருந்தால் ரூ. 20,000, அதுக்கப்புறம் விளைநிலம் வந்து ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா ரூ. 30,000 வழங்கப்படும்ன்ட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த விஷயம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு முக்கியமான உத்தரவு பார்த்தீங்கன்னா தலைமை செயலாளர் பிறப்பித்திருக்காரு. ஒரே மாதத்துக்குள்ள மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து முடிக்கணுன்ட்டு தலைமை செயலாளர் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் உத்தரவு போட்டிருக்காரு. மக்களுக்கான நலத்திட்டங்கள்லாம் கரெக்டாக போய் மக்களுக்கு சென்றடைய கண்டிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பங்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து யாருக்கு வந்து உதவி தேவையோ அவங்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் பெறுவதை வந்து உறுதி செய்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகள்லாம் ஒவ்வொரு சிட்டிலையும் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா அப்பப்போ செக் பண்ணி உறுதி பண்ணி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஸ்கூலுக்கு தேவையான அடிப்படை வசதியெலாம் இருக்கா, சாலை வசதி இருக்கா, மின் இணைப்பு இருக்கா, இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு அரசு அதிகாரிகள் ப்ராப்பராக செக் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அரசாங்கத்தோடைய திட்டங்கள் விஷயமா பொதுமக்கள் ஏதாச்சும் புகார் கொடுத்தா அரசு ஊழியர்கள்லாம் உடனடியாக அதை சரி செய்து கொடுக்க வேண்டும், இல்லை அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. முக்கியமாக கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பொதுமக்கள்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸு, அவங்க ரெக்வஸ்ட்டு, நிறைய கோரிக்கை மனுலாம் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகமாக டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து கெட்ட பெயர் வருதான். ஸோ அதனால் இப்போ என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, மக்களுடைய புகார் மனுக்கள் பெற்று ஒரே மாதத்துக்குள்ளே அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும்ன்ட்டு தலைமை செயலாளர் அரசு ஊழியர்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ இது விஷயமா மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா அறிக்கையும் அனுப்ப வேண்டும்ன்ட்டு தலைமை செயலாளர் உத்தரவு போட்டிருக்காரு. அதனால் இனி வரும் காலங்களில் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒர்க் நடக்கும் எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த மேட்டர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. இது விஷயமா பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. 6லேருந்து 8th class எடுக்கிற டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. முக்கியமாக வந்து சயின்ஸ், அதாவது அறிவியல் பாடம் கற்பிக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு 500 டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு பயிற்சி வந்து கொடுக்க போகிறாங்க. இதனால் ஃப்யூச்சரில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் துறை சார்ந்த தொழிலை தேர்வு செய்ய ஊக்கப்படுத்தப்படுவார்கள்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம் பிஎஃப் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. யாராச்சும் பிஎஃப்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த மேட்டர் தெரிஞ்சுக்கோங்க. பிஎஃப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அந்த டேட்ல இருந்து நீங்கள் அப்புறம் உங்கள் கைக்கு வந்து பணம் எப்போ கிடைக்குது அந்த டேட்டு வரைக்கும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதே விஷயமா மத்திய அரசு அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பிஎஃப் அப்ளை பண்ணுற டேட்டு இருந்து உங்கள் கைக்கு கிடைக்குது பார்த்தீங்கன்னா பணம், அந்த டேட்டு வரைக்கும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து வழங்கப்படும் இதுக்கப்புறம். அடுத்த விஷயம், ஆதார் கார்டு இது வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அப்டேட் பண்ணதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 14 தான் அதுக்கான கடைசி நாள். அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. எவ்ரி 10 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வந்து அப்டேட் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அப்போ தான் வந்து உங்கள் கேஒய்சிலாம் வந்து கரெக்டாக ஆக்டிவ்ல இருக்கும். இல்லைனா வந்து அவங்க ஆதார் தொடர்பான நிறைய சேவையில் பாதிப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக பேங்க் டிரான்சாக்ஷன், கவர்மெண்ட் சேவையில் பாதிப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் ஆதார் கார்டு வந்து யார் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக ஆன்லைனில் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் வந்து நான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.